ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் பார்க்க போகிறது கனவுகளின் நகரமான மும்பை முந்நூறு வருட பழமையான வரலாறு. அதாவது ஏழு தீவுகளை கொண்ட ஒரு சாதாரண மீனவ கிராமம் எப்படி இந்தியாவிலே ஒரு பெரிய வர்த்தக நகரமாக மாறுச்சு. அதாவது போர்த்துகீஸ் முதல் பிரிட்டிஷ் வரையும், சுதந்திர போராட்டம் முதல் இன்று நவீன நகரம் வரையும் இதுதான் மும்பையோட பயணம். வாங்க பார்க்கலாம்.
இதுவே பழைய மும்பை. இது பெரிய நகரமாக இருந்தது கிடையாது. அந்த காலத்தில் ஏது சிறிய தீவுகளாக இருந்தது. கொலாபா, மாஸ்கான், மாஹிம், வார்லி, பரோல், மழகான் மற்றும் பம்பே தீவு. இந்த இடங்கள் பெரும்பாலும் மீனவர்கள் வாழ்ந்தனர்கள். அவர்கள் வழிபட்ட தெய்வம் மும்பா தேவி. அதனால்தான் இந்த இடம் மும்பாஜா, மும்பா ஐ, மும்பை என்று அழைக்கப்பட்டது. பின்னர் மும்பை ஆனது. ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு காலத்தில் போர்த்துகீஸ் இந்த ஏழு தீவுகளையும் கைப்பற்றினார்கள். அவர்கள் இதை பம்பைம் என்று அழைத்தனர். அதுவே பிறகு பாம்பே என்று ஆங்கில பெயரானது. அந்த காலத்தில் மும்பை ஒரு துறைமுகம் மட்டுமே. ஆனால் மெதுவாக வணிகம் வளர ஆரம்பித்தது. இங்கிருந்து மசாலா பொருட்கள், முத்து, மீன் போன்றவை வெளியே அனுப்பப்பட்டன. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னில் போர்த்துகீஸ் ராஜாவின் மகள் இங்கிலாந்து மன்னர் சார்லஸுக்கு இரண்டாம் திருமணம் ஆனார். அந்த திருமண பரிசாக மும்பை தீவுகள் இங்கிலாந்துக்கு கொடுக்கப்பட்டன. பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அந்த இடத்தை பெற்றுக்கொண்டு வணிகமயமாக மாற்றத் தொடங்கியது. பிரிட்டிஷ் ஆட்சியில் மும்பை நகரம் புதிய முகம் பெற்றது. துறைமுகங்களை விரிவுபடுத்தப்பட்டன. சாலைகள், ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டன. பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் மும்பை வளர்ந்தது. ஆனால் சாதாரண மக்களுக்கு அது ஒரு கடினமான வாழ்க்கை. தொழில் வளர்ச்சி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணில் இந்தியாவின் முதல் ரயில் மும்பை பேரிபந்தர் நிலையத்திலிருந்து தானே வரை இயக்கப்பட்டது. இந்த ஒரு நிகழ்ச்சியை இந்தியாவின் தொழில்துறை புரட்சிக்கான தொடக்கமானது. பின்னர் துணிநூல் ஆலயங்கள், வணிக மையங்கள் உருவாக்கின. இந்த நகரம் இந்தியாவின் தொழில்துறை இதயமாக மாறியது. மில்லுகளும் தொழிலாளர்கள் வணிகங்கள் மும்பை நகரம் உயிருடன் ஒலித்தது. இந்த மக்கள் இந்தியாவின் பல பகுதிகள் வேலைக்காக மும்பை வந்தனர். இதுவே இன்று மும்பை கனவு நகரம் என்று எண்ணத்துக்கான அடிப்படை காரணம். மும்பையில் இந்திய சுதந்திர இயக்கத்தில் மிக முக்கியமாக பங்கு வகித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பிறகு மும்பை தெருக்களில் பெரிய போராட்டங்கள் எழுந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இந்திய இயக்கம் இந்தியாவை விட்டு புறப்படு என்ற கோஷம் மும்பை நகரில் முழங்கியது. மக்கள் தெருக்களில் திரண்டனர்கள். பலரும் உயிர் தியாகம் செய்தனர். அந்த போராட்டம் இந்திய சுதந்திர வரலாற்றில் மறக்க முடியாது. சுதந்திரத்துக்கு பிறகு மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திரம் பெற்றது. மும்பை ஒரு புதிய பயணத்தை தொடங்கியது. பொருளாதாரம், வணிகம், சினிமா, வேலைவாய்ப்புகள் அனைத்தும் இங்கே மலர்ந்தன. இந்திய சினிமாவின் இதயம் பாலிவுட் மும்பையில்தான் உருவானது. மில்லியன் கணக்கான கனவுகள் மும்பையில் வந்து அடைந்தன. மும்பைக்கு எல்லோரும் வாய்ப்புகளை தரும் நகரமாக வந்து இறங்கின. இன்று மும்பை இந்தியாவின் பொருளாதார மையமாகவும் இதன் நிதி, சினிமா, வணிகம், கல்வி, தொழில் அனைத்திலும் முன்னோடியாக திகழ்கிறது. Gateway of India, Marine Drive, C S T station, Vakshi link இவை மும்பையின் அடையாளங்கள். ஆனால் மும்பையின் உண்மையான சக்தி அதன் மக்கள்தான். பகலிரவு என வேறுபாடு இல்லாமல் உழைக்கும் மக்கள் நகரத்தின் இதயம் இது. மூன்று நூறு ஆண்டுகளுக்கு மும்பை பல மாற்றங்களை கண்டுள்ளது. மீனவர்கள் கிராமமாக இருந்தது இன்று உலக நகரமாக மாறிவிட்டது. ஆனால் இந்த நகரத்தின் உயிர் இன்னும் அதே உழைப்பு, நம்பிக்கையும். மும்பை ஒருபோதும் தூங்காது, ஏனெனில் அது எப்போதும் கனவு காண்கிறது. நண்பர்களே, மும்பையின் வரலாறு நமக்கு ஒரு விஷயம் சொன்னது. ஒரு நகரம் பெரிதாக மாறுவது அதன் கட்டிடங்களால் அல்ல, அங்கு வாழும் மக்களின் மன உறுதியால் தான். நன்றி நண்பர்களே. நீங்க கேட்டது மும்பையின் முன்னூறு ஆண்டு வரலாறு, கனவுகளை உருக்கிய நகரத்தின் கதை. இப்பொழுது மும்பை ஹைடெக் சிட்டியாக வடிவமைத்து பல கட்டடங்கள் வளர்ந்திருந்தாலும் அங்கேவோ டிராஃபிக், வாகன போக்குவரத்துக்கு பெரும் இடையூறாக போவதற்கு கடினமாக உள்ளன.
சோட்டா வீடுகள், சிறிய சிறிய அளவான வீடுகள் அதிகமுள்ள பகுதி. தெருக்களில்தான் இளைஞர்கள் விளையாட முடியும். அங்கே சாலை உணவகம் அதிகமாக உள்ளது. சேட் உணவுகளை அதிகம் உண்ணும் மக்கள் அங்குதான் இருக்கிறனர். ஒரு பகுதியில் கண்ணை கவரும் வண்ணமயமான நகர்ப்புறம். இதுவே மும்பை வாழ்.
இதுவே மும்பையின் பழைய வரலாறு நண்பர்களே. இது மட்டும் இல்லை, அந்த வளர்ந்த நகரத்தில் நகரத்தின் அடித்தளத்தில் இன்னொரு வரலாறும் இருக்குது. அதுவே நம் தமிழர் வரலாறு. அடுத்து நம்ம காண போகிற வீடியோ நம் மும்பை வாழ் தமிழர்களோட வரலாறு. அதாவது கடல் கடந்து போய் அங்கே தொழிலாளர்களாக போய் தொழில் தொழிலதிபர்களான கதைகளையும் நடிகர்களான கதைகளையும், அதாவது சினிமா முதல் காமாத்திபுரா வரை. அது மட்டும் இல்லைங்க, இருளிலே வாழ்ந்த சில மனிதர்களோட கதைகளும் தொழில் செய்து பெருமையாய் தொழிலதிபரான கதைகளையும் நம்ம அடுத்த காணொலியில் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அதுவே மும்பை வாழ் தமிழர்களோட கதையாக இருக்கும். இதே போன்ற காணொலியை நம்ம ChatGPT, மெட்டாடேட்டை ஏஐ போன்ற உதவிகளோட உங்களுக்கு அந்த காலத்திலே உங்களையும் கூட்டிகிட்டு போயிருப்போன்றதை நம்புகிறோம். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் மிதுன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.